இந்த மஞ்ச விரட்டுனா பார்த்துருப்பீங்கல்ல உங்கள் ஊரில், அதில் மைக்கு பிடிச்சி பேசுவாங்கல்ல, அந்த மாதிரியே இருக்குது edapadi பேசுறது.
ம்.
ஸ்டாலின் அவர்களே, இவர்களே அவர்களே, அம்சா வீட்டு கதை திறந்து
என்ன இப்போ அந்த வரைக்கும் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதை விட இந்த இடி இடியா இடியாப்பம் தான் கரெக்டாக இருக்கும்.
மாடு புடிமா எது அதோட பர்ஃபெக்டாக மேட்ச்.
இடியாப்பம் இடியாப்பம்னு சொல்லிட்டு போகிறாங்கல்ல, அதுதான் கரெக்டாக இருக்கும்.
நான் உங்களுக்கு வேணா ஒரு வீடியோ இன்செர்ட்டோட ஆரம்பிப்போம், ரெடி பண்ணி ஆரம்பிப்போம்.
நம்ம ரெடி பண்ணி
ஸ்டாலின் அவர்களே, இன்னும் பொறுங்க, பிரம்மாண்டமான கட்சி எங்க கூட்டணியில் வர சேர இருக்குது. நினைச்சு பார்க்காத அளவுக்கு ஒரு கட்சி வரப்போகுது, எதிர்பாரு. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில இருநூத்தி பத்து தொகுதி அண்ணா திமுக கூட்டணி வெற்றி பெறும். அண்ணா திமுக பெரும்பான்மை இடங்களை வெற்றி பெற்று தனிப்பெரும் ஆட்சி அமைக்கும்.
மாடு பிடி மாடு,
மாடு பிடி மாடு.
விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களிடம் தங்க நாணயத்தை பெற்றுக் கொள்ளவும்.
ம்.
அதாவது வர மாடு வந்து பயங்கரமான மாடுப்பா,
ம்
ம்.
மாலைப்பட்டி அவர் கோனார் மாடு பார்த்துக்குங்க, கொடலாறு
ம் சாமி மாடு சாமி மாடு யாரும் தொடக்கூடாது
அப்படின்னு சொல்கிற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காப்புல.
பேசிட்டு இருக்கார். ம் அதில் அவர் பேசுனதே இப்படி ஓட்டி ஓட்டி நம்ம ரசிக்கிற மாதிரியே ஷோ பண்ணி ஒப்பேத்திடலாம்.
ஆமாம்,
ஆமாம், edapadi பரிதாபங்கள்னே போடலாம்னு நினச்சேன்.
ம்
கம்யூனிஸ்டுங்களை கூப்பிட்டுருக்காரு.
எதுக்கு?
போன வாரம் தான்
bjp யோட கூட்டணி வச்சுக்கிட்டு எங்களோட கூட்டணிக்கு வாங்கியான்னு கம்யூனிஸ்டுங்களை கூப்பிடுறாரு.
இல்லை எங்களோட
அதாவது இதுக்கு ஒரு முரட்டுத்தனமான முட்டாள்தனம் வேணும், முட்டாள்தனமான ஒரு முரட்டுத்தனம் வேணும். ஆ
விசிகே தலைவர் அதுக்கு சீரியஸாக பதில் கொடுத்துருக்கிறாரு.
ம்
இந்த மாதிரி அங்கே இருக்கீங்க எப்படி இதெல்லாம் இந்த மாதிரிலாம் கேட்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாசுக்கா நாகரிகமாக பேசியிருக்காரு.
ம் ம் அப்போ அப்போ அவங்க போனாங்கன்னா நீங்கள் போயிருவீங்களா? அப்படின்னு நம்ம
ரொம்ப நா
ஏங்க அவங்க என்ன தெரியுமா சொல்கிறாங்க, அதிமுக ஏன் தெரியுமா வந்து bjp யோட கூட்டணி வச்சிருக்கு, திமுகனால தான்.
ம்.
திமுக வந்து கூட்டணி ஏன்னா கழட்டி விட்டா நாங்கள் போய் அவங்களோட கூட்டணி வைப்போம்ல, நாங்கள் ஏன் bjp யோட இந்த அளவு பேசுகிறோம்.
ஓ, அதிமுக.
நல்ல வேளை கலைஞர் ஜெயலலிதா தான் இதெல்லாம் பார்க்கறதுக்கு உயிரோட இல்லைன்ட்டு சந்தோஷப்பட வேண்டியதாக இருக்கு. இல்லை என்னோட பிரம்மாண்டமான ஒரு கட்சி வந்து கூட்டணி வைக்க போதுன்னா இது திமுகவா? தமிழ்நாட்டில் பெரிய கட்சி ஒன்று திமுக, இன்னொன்று நீ.
ம். அப்படி இல்லைன்னா என்ன, புரட்சி பாரதம் கூட்டணி வைக்க போகுது உங்க கூட, ஜி கே வாசன் கட்சி கூட்டணி வைக்க போகுது, அதெல்லாம் எப்படி பார்த்தாலும் பிரம்மாண்டமாக தெரியாத.
ம்
ஜெயதீபா. ம்
ஜெயதீபாவோட கட்சி ஒன்று இருக்குது.
இல்லை ட்ரா இப்போ இந்த மஸ்க் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கான்ல,
ம்
ம் ம்
அது எதுவும் சேரப்போதா அப்படின்றதும் தெரியல.
ம்
தெரியல.
இல்லை, இது அவர் எதையாவது சொல்லி வந்து தன்னை வந்து த தலைவராக காட்டி ஆகணும்.
ஆமாம்.
ம்
இருக்கிற இதில் வந்து போய் அவர் நல்ல பாருங்களேன், கிராமப்புறங்கள் உள்ள பகுதிகளில் டிஸ்ட்ரிக்ட் வந்து கள்ளக்குறிச்சி, கடலூர், இந்த மாதிரி அரியலூர், இது மாதிரி இடத்துல பாயிண்ட் பாயிண்ட்டாக போய் பேசுகிறாரு.
ம் ம் ம்
பாயிண்ட்டாக தான், அதாவது லைனாக ரோட் ஷோ இந்த மாதிரிலாம் கிடையாது. ஒரு பாயிண்ட்டு, அந்த பாயிண்டில் வந்து இப்போ மேடை போடுறது கிடையாது.
ம்
பஸ்ஸில் வந்து நிப்பாட்டி பஸ்ஸில் ஏறி நின்று
பஸ் இல்லை மாத்திட்டாரு.
ம் மாற்றிட்டார்.
சுந்தரா ட்ராவல்ஸா
சுந்தரா டிராவல்ஸ் நேற்று சிஎம் சொன்னோன்னே சாயந்தரம் வந்து அது வெள்ளை கலர் டெம்போவா ஆயிடுச்சு.
ம்.
இந்த பஸ்ஸு ஐம்பது நாள்
வெள்ளை கலர் டெம்போனா இன்னும் ஏதாவது ஆபாசமாக யாராவது சொல்லிட்டு போகிறாங்க.
இல்லை, அதான் போய் அந்த பாயிண்ட் பாயிண்டாக போய் பாயிண்டில் பேசுறது. இது வந்து ஜெயலலிதா டைப்பில் பிரச்சாரம்.
ம்
அதாவது மற்றவங்களை வந்து இது பண்ணாமல் கரெக்டாக யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் ஒரு இடத்துல கூட வச்சு போய் இப்போ பேசுறது.
ம்
ஏன்னா நீ வந்து ஊர் ஊராக போனீங்கன்னா மக்கள் சேராதுன்னு தெரியும்.
மொதல் ரெண்டு நாள் மார்க்கெட்டில் போய் எலுமிச்சம்பழம் வாங்குறது, வாக்கிங்லாம் போகணும்.
ம்.
ம்.
அதில் அவன்கிட்ட வந்து இருபது ரூபா தான் தருவேன், முப்பது ரூபா தான் தருவேன், ஐம்பது ரூபா தான் தருவேன்னு இது பேரம் பேசி வர்றது.
பேரம் பேசி வாங்கினாரு.
ம்.
லைவ்லியாக பண்ணுறாராம்.
போய் கோவை குற்றாலத்தில் தலையை தேய்ச்சி குளிச்சுட்டு வர்றதுக்கு எதுக்கு எலுமிச்சம்பழம்?
ம் அவரோட வாக்கிங் இதெல்லாம் வந்து கிண்டல், அதெல்லாம் கிண்டல் அடிக்கக்கூடாதான்.
ஆ
என்னதான் இருந்தாலும் எதிர்கட்சி தலைவர் இல்லையா?
ம்.
ஆமாம் ஆமாம்.
ம்.
ம் நம்ம அப்பா வயசு வயசானவர்.
ம்
பேண்ட் போட்டால் கொஞ்சம் இதுவாக வேற மாதிரியா தெரியுது.
ம் ட்ராக் போட்டு ம் ம் அதனால் அந்த இதெல்லாம் நிப்பாட்டிட்டார்.
அதனால அவர் வேட்டி போடுறதே பெட்டர். ம்.
ம்
நிப்பாட்டிட்டு எடுபடல.
எடுபடலை, அதெல்லாம் எடுபடலை, அந்த கவர்ச்சி எடுபடவில்லை.
ம்.
ம் அதுக்கப்புறம் வேற வந்து பேசும்போது எவனாவது எவனோ எவங்க பின்னாடி இருந்துட்டு நான் தான் மாமா நான் தான் மாமாங்கிறது எவனு தெரில.
எதுக்கு இது?
அது டெம்ப்ளேட் டெம்ப்ளேட் ஆயிடுச்சு.
ம்
இவர் பாட்டை நிப்பாட்ட சொன்னாலும் வேட்டை நிப்பாட்ட சொன்னாலும் எது பண்ணாலும் வந்து மாமா நான் தான் மாமான்னு சேர்த்து விட்றாங்க.
ம் ஓ, அது எடிட் அது.
கா ஆமாம், காலி பயலுக.
சே
ம்
திரும்ப திரும்ப மாமா மாமானே கூப்பிட்டு இருந்தா அவர் மனசு விட்டு போயிடாதா?
நேற்று சொல்கிறாரு நூறு நாள் வேலை திட்டத்துக்கு நூறு நாள் வேலை திட்டத்துக்கு நம்மளுக்கு தெரியும் இவங்க என்னென்னு.
ம்.
சிஎம் வந்து மொத்தம் எவ்வளோ ரிலீஸ் பண்ணுன்ற ஃபண்டை லெட்டருக்கு லெட்டரோடு அனுப்புகிறாரு. அதுக்கப்புறம் வந்து பாராளுமன்றத்தில் மக்களவையிலையும் மாநிலங்களவையிலையும் எம்பிக்கள் பேசுகிறாங்க.
ம்.
அப்புறம் நம்மளோட நிதியமைச்சர் போய் நிதியமைச்சர் ம ம ஒன்றிய நிதியமைச்சர் போய் பார்த்துட்டு இவ்வளோ இவ்வளோ தரணும் அப்படிங்கிறப்போ எல்லாம் நடந்திருக்கு. நீ அப்பயே நீ கூட்டணியே வைக்கலை ஜனவரியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நீ வந்து திமுக அரசு வந்து காசை விடுவிக்கணும்னா யார் கொடுக்கணும்?
ம். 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 ஒன்றிய அரசு தான் கொடுக்கணும்.
அதுக்கப்புறம் போராடி காசு வந்திருக்கு. நேற்று வந்து பேசுகிறாரு, நான் ஒன்றிய அமைச்சர்கிட்ட கேட்டேன், அவர் வந்து எனக்கு எவ்வளோ காசு தரணும்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு சொன்னதா.
ம். ம்.
அப்போ சிஏ சிஎம் சிஎம் எழுதின லெட்டரில் அமௌண்ட்டே இருக்குது, அஃபிஷியல் இதில்
எனக்கு தெரியவே தெரியாதாம்மா?
ம்
ட்வீட் போடல அவர், அனுப்பல லெட்டரு.
ம்.
அது கூட படிக்க தெரியாதவனோட தான் நீ வந்து கூட்டணி வச்சிருக்கிய.
அதுதான் சிஎம் கேட்குறாரு, நீலாம் எப்படியா சிஎம்மாக இருந்தா உனக்கு ஒரு விவரமும் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து கேட்குறாரு.
ஆ ம் இப்போ எப்படி வந்து இவர் ட்விட் இது இதில் இன்னொன்று சிஎம் எது எது ஓப்பன் பண்ணாலும் ஸ்டிக்கர் ஓட்டுறீங்கன்னு. உனக்கு அறிக்கை எழுதி தரவனே வந்து எஸ் ஜே சூர்யா, நீ அதையே காப்பி பேஸ்ட் பண்ணி ஸ்டிக்கர் ஓட்டுறவர்.
ம்.
உமக்கு இந்த தேவையா?
வெறுப்பேற்றுறதுக்கு கூட புதுசாக எதுவும் டெக்னிக் தெரிய மாட்டேங்குது பாருங்க.
ம்
ஸ்டிக்கர் அரசாங்கம்னு புரட்சி தலைவி அம்மா காலத்துல இருந்து edapadi அரசாங்கம் வந்து அப்படி ஒரு பேரை வாங்கியிருக்குது. ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தொடங்கியே வந்து நிவாரணப் பொருட்கள் யார் கொடுத்தாலும் அதில் ஜெயலலிதா மூஞ்சி ஒட்டி ஒட்டி கொடுப்பானுங்கல்ல, அப்பத்துல இருந்தால் ஸ்டிக்கர் அரசுங்கிற ஒரு பேரை வந்து அந்த அரசு வாங்கிச்சு.
ம் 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 ம்
தானே புயலுக்கு வந்துச்சுங்க.
ம்.
தானே புயல் வந்தபோது தென் மாவட்டங்கள்லேருந்து மேற்கு மாவட்டங்கள், திருப்பூர் போன்ற மாவட்டங்கள்லேருந்து மக்கள்கிட்ட உடை உடை உணவுப் பொருட்கள், பாய், தலைவணி எல்லாமே வந்து வாங்கி அதன் மூலமாக உதவிப் பொருட்கள்லாம் வந்து சேர்ந்து கிராம கிராமமாக போகும்போது வழியை மறித்து அதிமுககாரர்கள் அதில் வந்து தங்களுடைய ஸ்டிக்கரை ஒட்டி
ம்.
ஏன் இந்த சென்னை ஃபிளட்ஸ் அப்பயும் பண்ணாங்கல்ல.
ஸ்டிக்கரை ஒட்டி அனுப்பி விடலை.
ம். பாதி பதுக்கிட்டானுங்க.
அனுப்பி இல்லை, வண்டியவே நீ இறங்கி நாங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு வந்து வெறும் வண்டியை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு போய் ஊர்களில் போய் இவங்க கொடுக்குற மாதிரி கொடுத்தாங்க.
அப்படியே நாங்கள் எடுத்து போய் கொடுக்குறோம். ம். ம். ம்.
இதுக்கு பேர் தான் வந்து
ஸ்டிக்கர் அரசு
ம்.
அப்போ கூட வந்து நம்ம கவிஞர் இவங்க எழுதியிருந்தாங்க, நாப்கினிலும் ஸ்டிக்கராக ரத்தத்தின் ரக்க ரத்தங்களே அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க.
ஒரு ட்வீட்டு போட்டிருந்தாங்க. ஆமாம், பா பார்த்த ஞாபகமாக இருக்குது.
அந்த நம்ம ரஞ்சித் படத்தில் பாடல் எழுதுவாங்கல்ல, அவங்க நம்ம ரயில்வே காலேஜ் ப்ரொஃபஸர், இதில் உமாதேவி எத்திராஜ் காலேஜ் ப்ரொஃபஸர், அது அவங்க அப்போ தான் எழுதியிருந்தாங்க, இந்த ஸ்டிக்கரை இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு சொல்லி தான் நாப்கினிலும் ஸ்டிக்கராக ரத்தத்தின் ரத்தங்களே அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
ம். ம். கவிஞர் உமாதேவி. ம். சொல்லி போட்டிருந்தாங்க.
அது அப்போ இருந்து அவங்க வந்து தொட்டு தொடரும் பட்டு பாரம்பரியம் மாதிரி இந்த ஸ்டிக்கரை வந்து அந்த சென்னை வெள்ளத்தின் போது எவன் வந்தாலும் சரி அந்த ஏரியாக்குள்ளே நாங்கள் தான் கொடுப்போம்னு சொல்லி இந்த மாதிரி பண்ணாங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சு காலகட்டத்தில்.
ம். ம். ம்.
அதற்கு பிறகும் வந்து பல இடங்கள் இப்படி பண்ணாங்கன்னா ஸ்டிக்கர் அரசாங்கம்னு சொல்லி இவங்க வந்து இப்போ வந்து ஸ்டிக்கர்னு பேசுறது.
ம். எதுக்கு சொல்கிறானுங்க?
உனக்கு சொந்தமா ஒரு
மத்திய அரசாங்கத்துடைய திட்டங்களை நீங்கள் உங்கள் திட்டங்களாக சொல்லிக்கிறீங்க.
அப்படி சொல்லல, இல்ல இல்ல அது அண்ணாமலையோட இது.
எந்த திட்டம்னு சொல்லு வரிசையா. ம்.
இவர் என்னன்னா நான் தொடங்கி வச்சேன்.
ஏங்க பிஜேபிக்காரன் சொல்கிறதே இந்த ஆள் திருப்பி திருப்பி வாந்தி எடுத்துட்டு இருக்கான்.
ம்
இந்த ஆள் சொந்தமாக என்ன சிந்திச்சு பேசுகிறான்?
அதான் சொல். நீ என்ன சொல்ற, காலை உணவு திட்டம் வந்து முதலமைச்சர் கொண்டு வரும்போது இது நான் கொண்டு வந்தேன்னு. நீ காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்தது நீ ஒரு என்ஜிஓ கிட்ட, அக்ஷயா இதுல
ம். ம். அக்ஷயா ட்ரஸ்ட்டு.
அக்ஷய இல்லை, அக்ஷய பாத்திரங்கிறது வந்து யாரோடதுன்னா ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா.
அதுல வந்து ஹரே கிருஷ்ணாவோடது, அதுல பூண்டு எதுவுமே போடாது, முட்டை கிடையாது, முட்டை கிடையாது.
ஆமாம். இந்த வெங்காயம் பூண்டுலாம் சேர்த்துக்காம பண்ணுவோம் நானுங்க. முட்டை கிடையாது.
அது இப்போ முட்டை வெங்காயம் பூண்டு இல்லாம சின்ன பிள்ளைங்க எப்படி சாப்பிடும்?
ம்.
நீ சாப்பிடுவியா?
ம்.
ஆ உன் பேரன் பேத்தி அப்படி வந்து நடத்துவியா?
ம்.
ஆ இதாவது ஏதாவது சிஎம் வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு ஸ்கூல் வாத்தியார் இன்னைக்கு வந்து இப்படி ஒரு நடந்திருக்கு, பிள்ளைங்களுக்குன்னா எதனா நல்ல சாப்பாடு கிடைச்சிருக்குன்னு ஒரு கோட் பண்ணால் அடுத்து ஒரு ட்ராமா,
ம். ம்.
ம்
பள்ளி சோத்துல பள்ளி விழுந்துருச்சு, இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட செங்கல் காட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து காமிச்சிட்டு இருக்காரு.
ம். அந்த மாதிரி வேலைகளை செய்யுது. ம்.
அடுத்ததாக கீழடி விவகாரத்துக்கு வந்தால் கீழடியில் வந்து அடிஷ்னல் கொராபரேஷன் தானே கேட்குறாங்க, ஒன்றும் மாற்ற சொல்லலையே
ம். ம்.
ம்
அப்படின்னு வந்து உதயகுமார் அவரோட பச்சை க இன்னைக்கு அமர்நாத் ராமகிருஷ்ணன் எல்லாத்தையும் சொல்லிட்டார்.
ம். பெரிய தொல்லியல் நிபுணர் அவரு.
அதாவது வந்து கிமு மூன்றாம் நூற்றாண்டுன்னு மாத்துங்க, எட்டாம் நூற்றாண்டுன்னு கொடுத்துருக்கீங்க அப்படின்ட்டு வருஷத்தை முன்னோக்கி கொண்டு வரானுங்க, ஆ குறைக்கிறாங்க இல்லையா?
ஐநூறு வருஷம் குறைக்கிறாங்க.
இப்போ நீ சொல்லி இதுதான் அடிஷ்னல் கொராபரேஷனா? ம் காலடி நாயகா பூமிக்கு வா வந்து சொல்லு, அம்சா வீட்டுக்கு கதவை திறந்து திருப்பி சொல்லு.
ம் இல்லைங்க, இதில் இவங்களுக்கு என்ன வந்து இதில் வந்து இப்போ இதற்கு ஈடான ஒரு கண்டுபிடிப்பை இவர்கள் நாங்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்கோம்.
ம்
நாங்கள் வந்து கீழடிக்கு ஈடான ஒரு நாகரிகத்தை, தொன்மையான வேதகால நாகரிகத்தை இந்த மாதிரி இந்த ஹிமாச்சல பிரதேசத்தில்,
ம்
ம்.
உத்தரகாண்டில், பார்ப்பனர்கள் செறிவாக வாழக்கூடிய காஷ்மீரில் இந்த மாதிரிலாம் வந்து நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம், இந்த இந்த இங்கே ஒரு நாகரிகம் இருந்திருக்குது, அதுக்கும் இதுக்கும் வந்து ஒரு மேட்சிங் போட்டோம்னா இது ரொம்ப தொன்மையாக இருக்குது, அதனால் குறைக்கிறோம்னு சொல்லி ஒரு இது இருந்தால் கூட பரவாயில்ல.
ம். ம். ம்.
உனக்கு வரலாறும் கிடையாது, ஒரு கிடையாது.
ம்.
நீ வந்து தோண்டி பார்த்தாலும் வந்து இந்தியாவினுடைய பழமையான கல்வெட்டுகள்ங்கிறது தமிழ் கல்வெட்டுகள் தான், இதுதான் இருக்குது.
ம். ம்.
இந்தியா அதாவது க- கல்வெட்டுன்னு ஒன்று எடுத்தேன்னா கூட இப்போ சமஸ்கிருதத்தை விட மிக ப பழமையான மொழியும் தமிழ் பல முறை வந்து இதாயிருச்சு.
ம்.
உனக்கு வந்து நிரூபிக்கிறதுக்கு எதுவும் கிடையாது. நீ வந்து துவாரகையாக இருக்கட்டும், சரஸ்வதியாக இருக்கட்டும், எல்லாமே பொய்ன்னு ஆகிப்போச்சு. உன்னை நிரூபிக்கிறது எதுவுமே இல்லாத சூழலில், அதாவது இயற்கையாக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு விஷயத்தை, சர்வதேச ஆய்வகங்கள் ஏற்றுக்கொண்ட ஒரு விஷயத்தை நீ குறைத்து மதிப்பீடுன்னு சொல்வது, ஆ நீ அதை வந்து நீ குறைத்து மதிப்பீடணும்.
அதுக்காக சயின்டிபிக் அப்ரோச் கொடு. ஆ? ஏங்க BJP இப்படிதான் பண்ணுவான்னு தெரியுங்க.
ம்
ம். ஆர்பி உதயகுமார் அதுக்கு கொடுக்குற முட்டு.
ஆர்பி உதயகுமார் வந்து நீ வந்து என்ன பண்ற?
அதான்
மதுரையில் தான் நீ அரசியல் பண்ணணும், மதுரையில் தானே அரசியல் பண்ணணும்.
ஆ. ஆ.
இல்லைங்க. பி BJP இல்லை BJP க்கு வந்து ஒரு அவன் வந்து தமிழர்களை திராவிடர்களை தாழ்மைப்படுத்துவது என்பது அவனுடைய இப்போ ஒரு பண்பாட்டு போர்.
மதுரையை இழிவுபடுத்தக்கூடிய வேலையை நீ எப்படி செய்கிற?
இது ரெண்டாயிரம் வருஷமாக நடந்துட்டு இருக்க போர்.
ம். ம்.
அதனுடைய இன்றைய க போர் நாயகனாக இருக்கக்கூடியவர்கள் இப்போ பாஜக.
ம்.
கடந்த நூறு ஆண்டுகளாக எதிர்த்து கொண்டிருப்பவர்கள் நீதி கட்சி.
ம்.
அதுக்கு முன்னாடி பல்வேறு தரப்பினர் வந்து எதிர்த்து தான் இருந்தாங்க ரெண்டாயிரம் வருஷமாக.
சித்தர் காலத்துலேருந்து.
பல பல தரப்புகள்னு வச்சுங்களேன், அது சித்தர்களாக இருக்கட்டும், வைணவர்களாக இருக்கட்டும், சமணர்களாக இருக்கட்டும், பௌ பௌத்தர்கள் எல்லாமே எதிர்த்து தான் இருந்தாங்க.
ம்.
எதிர்த்து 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 கடைசியில் நம்ம கையில் வந்து அந்த டார்ச்சை கொடுத்துருக்காங்க, நம்ம எதிர்த்து நின்றுட்டு இருக்கோம்.
ம்.
இப்போ அதே மாதிரி அவர்கள் பல க கரங்களில் மாறி இன்றைக்கி வந்து பாஜக கையில் எடுத்து நிற்கிறாங்க.
ம்.
நம்ம வந்து ஒரு பண்பாட்டு போர் நடந்துகிட்டு இருக்குது. இதில் நீ யார் பக்கம் நிற்கணும்?
ம்.
நீ குறைந்தபட்சம் கருத்தாக சொல்லாமல் இருக்கணும்.
ம்.
நீ வந்து நீ இந்த உன்னுடைய
உங்க ட்ரௌசர் போட்டுட்டாரு அப்படின்றது உனக்கு கோவம் வந்துச்சுல.
ஒரு அரி அல்ல அரி நீ வந்து என்னுடைய காலத்தில் தான் வந்து கீழடி கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு மட்டும் பெரும் தெரியுதுல்ல.
ம்.
அப்போ வந்து அதை கண்டுபிடிப்பை வந்து நீட்சி அடை செய்யக்கூடிய வேலையில் ஈடுபடுறான் ஒருத்தன்.
ம்.
அதுக்கு நீ எப்படி ரியாக்ட் பண்ணணும்? திமுக இப்படி, காங்கிரஸ் இப்படி ஒரு வேலை செஞ்சால் திமுக அமைதியாக இருக்குமா?
ம்.
நீட்டு வந்து காங்கிரஸ் கொண்டு வருது, திமுக எதிர்த்ததா இல்லையா? இந்த நீட்டுக்கு எங்களுக்கு மறுப்பு வேணும்னு சொல்லி எத்தனை முறை அன்றைக்கு எம்ஆர்கே வந்து பயணப்பட்டார் டெல்லிக்கு.
அதுல இப்ப கீழடியில முக்கியமான விஷயம் என்ன பண்றாங்கன்னா, அங்க ஒண்ணுமே கிடைக்கலன்னு சொன்னால ராமன்றவன் ஃபேஸ் த்ரீல அவன்கிட்ட அறிக்கை கேட்கறாங்க.
ம்
எதுக்கு? அவன் இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் ரெண்டாயிரத்தி ஐநூறு
ஐயாயிரத்தி எழுநூறு
நல்ல பேர் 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 சூப்பர் பேர்.
ஐயா
ம், ரைட்டு.
ஸ்ரீ ஸ்ரீராமன்
ஐ ஐயா ஐயாயிரம் சொச்சம் ஆர்டிஃபேக்ட்ஸ் வந்து அதுக்கப்புறம் கிடச்சிருக்கு.
ஐயாயிரத்தி எழுநூறு.
ஐயாயிரத்தி எண்ணூறு ஆர்டிஃபேக்ட்ஸ் வந்து அப்புறம் கிடச்சிருக்கு. அப்படின்றப்போ நீ அவன்கிட்ட அறிக்கை கேட்குறியே, திமுக காரனுக்கு சூடு இருக்கு, சொரணம் இருக்கு, எல்லாம் இருக்கு. அதிமுக காரனுக்கு என்ன இருக்கு?
கீழடியில் இனிமேல் கண்டுபிடிக்க எதுவுமே இல்லைன்னு சொல்லி மூன்றாம் கட்ட ஆய்வோட மூடிட்டு போனவன் அந்த ஆள்.
ம். ம்.
ராமன்.
ஆமாம், மூடலாம்னு சொல்லு.
அந்த ஆள் ரிட்டையர்டு இப்ப.
அதுக்கப்புறம் அதான் ரிட்டையர்டு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ரிட்டையர்டு.
ம்.
மூன்றாம் கட்ட ஆய்வோட முடிச்சிட்டாரு. மதுரையை சேர்ந்த வழக்கறிஞர் கனிமொழி மதி வந்து வழக்கு போடுறாங்க. வழக்கு போட்டதுக்கு பிறகு அதில் தமிழ்நாடு ஜாயின் பண்ணிக்குது.
ம்.
அந்த அந்த வழக்கில் வந்து கீழே தொல்லியல் ஆய்வுகளை தமிழ்நாடு தொல்லியல் துறை தொடரலாம்னு சொல்லி தீர்ப்பு வருது. அதற்கு பிறகு வந்து தமிழ்நாடு தொல்லியல் துறை தொடர்ந்த பிறகு தான் அந்த ஐயாயிரத்தி எழுநூறு கண்டுபிடிப்புகளும்
ம்
அது எல்லாமே கார்பன் டேட்டிங் மூலமா அதோட காலத்தை கணிக்கிறாங்க.
எல்லாம் வருது. வருது, கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அனுப்பி வைக்கிறாங்க. அனுப்பி வைக்கப்பட்டவை தான் வந்து அங்கே போகுது. எங்கே அமெ அமெரிக்காவுக்கு போகுது, இந்தியாவின் மிகச்சிறந்த ஆய்வகமான பூனே ஆய்வகத்துக்கு போகுது.
ம். அமெரிக்காவுக்கு போகுது.
எல்லா பக்கமும் போய் தான் வந்து அந்த ரிசல்ட்டை தான் ஒரு அமர்நாத் எழுதி கொடுத்துருக்காரு.
ம். அதுக்கு பிறகும் இன்னும் ஆதாரம் கொடுங்க, ஆதாரம் கொடுங்கன்னு கேட்டுட்டு இருக்கானுங்க.
ஏன் என்ஆர் இளங்கோ வந்து ஒரு ஒரு குட்டி
இல்லை, இதில் ரொம்ப முக்கியமான ஒரே ஒரு பாயிண்ட், கார்பன் டேட்டிங்கில் ரொம்ப முக்கியமானது. அது எவ்வளவு சீக்கிரமாக ஆய்வகத்துக்கு போதோ அவ்வளோ சீக்கிரம் துல்லியமான ரிசல்ட் வரும்.
ம். ம்.
ம்
ஏன்னா கரிமம் படிய படிய ஒவ்வொரு நூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை க இப்போ இந்த படிவத்தை வச்சு தான் எடுக்கிறாங்க. கர கரிமம் ப படிவம்.
ம்.
அப்போ எவ்வளோ சீக்கிரம் கொண்டு போகிறீங்களோ அவ்வளோ சீக்கிரமாக அந்த ஆண்டை வந்து துல்லியமாக கணக்கிட முடியுங்கிறாங்க. இவங்க வந்து இவர் எடுத்து கொடுத்ததுக்கு அப்புறமும் மைசூரில் கொண்டு போய் வச்சுக்கிட்டு அனுப்பாமல் வச்சுருந்தாங்க.
வேண்டும்னே லேட் பண்றது.
வேணும்னே லேட் பண்ணி அந்த
மைசூர்ல நம்மளுடைய கல்வெட்டுகளை எல்லாம் ஏற்கனவே எடுத்துட்டு போய் அங்க வச்சு இருந்துட்டு இது பண்ணானுங்க.
இதுவும் அங்கே தான் இருக்குது. இப்போ இப்போ கீழடியில் எடுக்கப்பட்ட எல்லா தங்க பித்தான்லேருந்து எல்லாமே வந்து மைசூரில் தான் இருக்குது. நம்ம அதுக்கு தனியாக ஒரு வழக்கே போடணும்.
ம்.
ஏன்னா இப்போ
இல்ல, தமிழ்நாடு அரசாங்கமே சொல்லி இருக்குது, மைசூர்ல இருக்கிறதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரணும், இங்க ஒரு அருங்காட்சியகம் வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு இது ப்ராஜெக்ட் வந்து கொண்டு வந்துட்டு இருக்கு.
ஆமாம் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ என்னென்னா அந்த இதை வந்து அவ்வளோ தூரம் வந்து கொடூரமாக செஞ்ச அரசு தான் வந்து ஒன்றிய அரசு. வேணும்னே காலதாமதப்படுத்தி வேணும்னே வந்து இது பண்ணி அது கரிம படிவத்தினுடைய நாட்களை குறைக்கணுங்கிறது இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சும்போது தான் நம்ம பொது வழியில் எடுத்து சொல்லி அது போராட்டத்துக்கு நம்ம கையில் எடுத்தோம். ஒன்றிய அரசும் பணிஞ்சது, ம இதுவும் பணிஞ்சாங்க. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அந்த அறிக்கையவே ஏற்றுக்கொள்ள முடியாது.
இல்ல, இதுக்குள்ள நமக்கு என்ன அரசியல் அஜெண்டா இருக்க முடியும்?
ம்
கீழடியில நமக்கு என்ன அரசியல் லாபம் இருக்க முடியும்?
ஆ திமுக ஏன்னா இவங்க ஒரு பானை கருப்பு சிவப்பாக இருக்குங்கிறதுக்காக இருந்தீங்கன்னா எங்களுக்கு என்னன்னா ரெண்டாயிரத்தி மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி
என்ன மைலேஜ் இருக்க முடியும்? இதுல யாருக்கு என்ன மைலேஜ் கிடைக்க முடியும்? ஜஸ்ட் யோசிச்சு பாருங்க.
இதில் இல்லை என்ஆர் இளங்கோ ஒரு வீடியோ விட்டுருக்காரு. அந்த வீடியோ வைப்போம். அதில் வீடியோவில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, தமிழ்நாடு ஏஎஸ்ஐ தானே கண்டுபிடிச்சது, தமிழ்நாடு ஏஎஸ்ஐக்கு வந்து ஈக்குவல் ரைட்ஸ் அண்ட் பவர் வந்து லீகலாக இருக்குது, இந்தியன் யூனியனோட ஏஎஸ்ஐக்கு ஈக்குவலாக.
ம்.
நீ இப்போ இதை வந்து நீ ஏற்றுக்கல அப்படின்னா இது வந்து கூட்டாட்சி தத்துவத்துக்கு விரோதமானதுன்ற ஒரு லீகல் பாயிண்ட்டையும் சொல்கிறாரு.
விரோதமானது. ம்.
ஆ ஆ அது ஆ நீ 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 அறிவிக்கிறியோ அறிவிக்கலையோ ஊர் உலகத்துக்கு தெரிஞ்சிருச்சு இல்லையா?
இல்ல, நாம அறிவிச்சிட வேண்டியதான். அறிவிச்சா அது உனக்கு தான் அசிங்கம். தமிழ்நாடு அரசாங்கமே அறிவிச்சிட வேண்டியது. ம். அதுக்கு சர்வதேச அளவிலேயே அதுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைச்சாச்சு.
நீ நீ வந்து இந்தியாவின் ஒரு மாநிலமாக தமிழ்நாட்டை பார்த்தா நீ இதை வந்து அங்கீகரிப்ப.
இல்லைங்க பல்வேறு வகையில் இது மட்டும் கிடையாதுங்க.
ம்
ஒரு ப இது வந்து ஒரு பண்பாட்டு ரீதியான விஷயம். தொழில் ரீதியாக தமிழ்நாட்டுக்கு முதலீடு பண்ண ஒரு ஒரு நாடு வருதுன்னா இந்திய அரசு அது தடை போடுகிறது.
ம். ம்.
ம்
என்ஓசி கொடுக்க மாட்டோம், நீங்கள் வந்து குஜராத்தில் முதலீடு பண்ணலாம், உத்தரப்பிரதேசத்தில் முதலீடு பண்ணலாம், இது போன்ற மகாராஷ்டிராவில் கூட முதலீடு பண்ணலாம்.
ம். ம். மேற்கு வங்கத்துல பண்ணக்கூடாது, தமிழ்நாட்டுல பண்ணக்கூடாது, கேரளால பண்ணக்கூடாது,
ம்
அதை கேரளாலாம் அவங்க சொல்கிறது இல்லை,
ஆ.
நீ எல்லாத்தையும் குஜராத்தில் பண்ணு.
இவங்களும் போகிறது. ஏன்னா சர்வீஸ் செக்டார்ஸ் உள்ள ஏரியா தான் இதெல்லாம்.
குஜராத்ல பண்ணு.
ம்
ம்.
நீங்கள் வந்து ப்ரொடக்ஷன் இண்டஸ்ட்ரி உள்ள ஒரு கேப்பபிலிட்டி உள்ள ஒரு மாநிலம் வந்து தமிழ்நாடு தான்.
ம்.
நீ எல்லாம் எந்த வகையான ஒரு ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியராக சாஃப்ட்வேர் இன்ஜினியர் கிடைப்பான், மெக்கானிக்கல் இன்ஜினியராக மெக்கானிக்கல் இன்ஜினியர் கிடைப்பான், பயோ இன்ஜினியராக பயோ இன்ஜினியர் கிடைப்பான். இப்படிலாம் இருக்கும்போது இதை தடுப்பதே ஒரு வேலையாக வந்து ஒன்றிய அரசு செஞ்சுக்கிட்டு இருக்குது.
ம்.
இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு கொடூரமான விஷயம். பண்பாட்டு ரீதியாக நாம் பழிவாங்கப்படுகிறோம்.
ம்.
நம்மளுடைய வளர்ச்சியை வந்து நம்மளுடைய கால்களை வெட்டுகிறார்கள்.
ம்.
நமக்கு உதவுகிறேன், நமக்கு வந்து ஒரு ஆர்என்டியோடைய ஒரு ஒரு உற்பத்தி சாலை நான் தொடங்குறேன் வித்து ஆர்என்டின்னு சொல்லி ஒரு சீனாவினுடைய ஒரு நிறுவனம் வந்து அதை தடுத்து நீங்கள் ஒன்று அகமதாபாத்து போ, இல்லாட்டினா குர்கானுக்கு போ, இதை தாண்டி உனக்கு ஆப்ஷன் கிடையாதுன்னு சொல்லி ஒரு ஒன்றிய அரசு மாமா வேலை பார்க்குற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
இதுதான் வந்து தமிழ்நாடு திட்டக்குழு தலைவரே உறுப்பினரான திரு எழிலனே அவர் சொன்னார் நேற்றைக்கு. தமிழ்நாடு ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய பல விஷயங்களை வந்து கண்கொத்தி பாம்பாக இருந்து வந்துவிடக்கூடாது. இப்போ ஒன்றும் இல்லைங்க, அன்னூரில் செமிகண்டக்டர் ஃபேக்ட்ரி வருது.
ம்.
அன்னூர் ஆப்டான இடம்னு தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்போ அன்னூரில் வந்து ஒரு மூவாயிரம் ஏக்கரை வந்து அன்னூரில் விவசாயம் நின்று போயிடுச்சு, கா வெறும் காடுகள் தான் இருக்குது. மூவாயிரம் ஏக்கரை வந்து தொழில்பேட்டையாக மாற்றி அங்கே ஒரு செமிகண்டக்டர் ஃபேக்ட்ரியை கொண்டு வரான் இன்னொரு பிளான் பண்ணுறாங்க. அதை வந்து பாஜக அண்ணாமலை வந்து உடனே போராட்டம் பண்ணுறான்.
ம்.
நான் வந்து பெரிய விவசாயத்தை காப்பாற்றுற மாதிரி போராட்டம் பண்ணிவிட்டு அந்த இதை நிப்பாட்டுறான். அந்த செமிகண்டக்டர் ஃபேக்ட்ரி வந்து அசாமுக்கு போயிடுது. போன உடனே போராட்டத்தை நிப்பாட்டிடுறான்.
ம். ம்.
இன்னமும் தமிழ்நாடு அரசு ப்ராஜெக்டில் தான் இருக்குது. அந்த சிப்காட் கொண்டு வர வேண்டிய அந்த திட்டம் கைவிடப்படவில்லை. ஆனால் இந்த செமிகண்டக்டர் ஃபேக்ட்ரி வேறு மாநிலத்துக்கு போன உடனே அமைதியாகிட்டான், நிப்பாட்டிக்கிட்டான்.
அவன் போராட்டத்தை நிறுத்திட்டான்.
அப்போ எவ்வளவு தூரம் தமிழ்நாட்டுக்காக இருக்க சேர்ந்த ஒரு அண்ணாமலையினுடைய இதை வைத்து தமிழ்நாட்டுக்குள்ள செமிகண்டக்டர் ஃபேக்ட்ரி ஒன்று கூட வந்துடக்கூடாதுங்கிறதுல வந்து எவ்வளோ கண்கொத்தி பாம்பாக இருக்காங்க.
லூலு மால் வரக்கூடாதுன்னாங்க, வந்தா செங்கல் செங்கலா பேப்பேன்னாங்க, ஆனா வந்துருச்சு.
ஆமாம். ம்.
இன்னைக்கு அண்ணாமலை ஒன்று சொல்லியிருக்காரு, amitshah சொன்னது amitshah சொன்னதை நிறைவேற்றுவதுதான் ஒரு தொண்டனாக இருந்து நான் செய்ய வேண்டியது.
ம்.
அவனுக்கு வந்து என்னன்னா edapadi க்கு சில
ஆ இருங்க, எதுக்குன்னு சொல்லிடுறேன். இடம் எதுக்குன்னா, கூட்டணி ஆட்சியில் நாங்கள் பங்கு பெறுவோம்னு amitshah மூ ஒன்றுக்கு மூணு தடவை சொல்லிட்டாரு.
ம்.
நீ வந்து மன்மதன் படத்துல வர சிம்பு மாதிரி கூப்பிட்டா போவேன், கூப்பிடலன்னா போயிருக்க மாட்டேன்ற மாதிரி பேசாத edapadi ன்ற ரேஞ்சிலேயே ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரு அண்ணாமலை.
ம்.
என்னன்னா, எல்முருகனுமே வந்து நாங்கள் வந்து amitshah சொல்வதுதான் வேத வாக்கு, அவர் சொன்னதை மீறி செய்ய மாட்டோம், நீ வந்து ஏன் ட்விஸ்ட் பண்றன்றானுங்க.
ம்.
இவங்க என்ன ம்
ஏங்க, amitshah ஐடிசி கிராண்ட் சோழா ஹோட்டலில் கொடுத்த பிரஸ் மீட்டு அதை வேணா போட்டு பார்த்துக்குங்க.
ம் ம் கூட்டணி ஆட்சின்றாரு.
கூட்டணி ஆட்சின்னு தெளிவாக சொல்லியிருக்காரு. அவர் தினத்தந்தி உள்ளிட்ட நாளிதழ்களுக்கு கொடுத்த பிரத்யேக பேட்டி, அந்த பேட்டியிலும் கூட்டணி ஆட்சின்னு தெளிவாகவே சொல்லியிருக்கிறாரு.
இதுக்கு மேலே
amitshah இந்தியில சொல்லியிருக்கிறாருங்கிறது edapadi க்கு புரியலையா?
ம் ம்
இல்லை, இதுக்கு மேலே edapadi யை கூப்பிட்டு காதுல தான் சொல்லலை.
ம் இல்லை, எனக்கு என்னமோ edappadi palanisamy வந்து வடசென்னை சந்திரா மாதிரி உறவாடி கெடுக்கிறாரோ bjpன்ற ஒரு டவுட் இருக்கு.
ஆமா. ம்.
இதுக்கு மேல எப்படி சொல்றதுன்னு தெரியல.
எப்பேற்பட்ட உதாரணம்.
அ, அ, அ.
ம்
இல்ல, கூட்டணி ஆட்சின்னு amitshah சொல்றாரு, அப்படி வந்து ஏத்துக்க முடியாது.
ம்
ம்
அதிமுக தலைமையில தான் ஆட்சின்னு இவர் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறாரு. இவரு அவங்க திரும்ப திரும்ப கூட்டணி ஆட்சின்றாங்க.
ம் ம்
இவங்க கூட்டணியில இருக்கிறாங்களா இல்ல வேற எதுலயாவது இருக்கிறாங்களா நமக்கு புரியல.
இல்லைங்க, இவர் வந்து சிக இது வந்து எப்படின்னா தனிப்பெரும்பான்மை ஆட்சிங்கிற பேரில் எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு சிக்னல் கொடுக்குறாரு.
ம். ம்.
ம்
நான் வந்து எப்படி உங்களை என்னதான் இருந்தாலும் என் புருஷனை விட்டுட்டு ஓடி வந்துடுவேன், நம்ம நம்ம ரெண்டு பேரும் வந்து போய் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலாமாங்கிற மாதிரி வந்து
ஆ. ஆ. ம். இல்லைன்னா BJP கூட்டணி வச்சுக்கிட்டு விசிகாவையும் கம்யூனிஸ்டும் ஒரு ஆள் கூப்பிட முடியுமா?
அதான் இது இதுதான் வந்து இவர் பண்ணிட்டு இருக்கக்கூடிய வேலை. அதனால தான் அவர் சொன்னார் வரதான சந்திரன்னு. ஆனால் பாஜக வந்து இன்னும் வந்து தன்னுடைய இதை கையில் எடுக்கலை.
ம்.
இரட்டை இலையை முடக்குனாங்கன்னா இருப்பாங்க. என்ன அவங்க கையில் அந்த கேஸை இன்னும் அப்படியே தான் வச்சுருக்காங்க.
ம்.
அவங்க பார்த்து, ஏன்னா தேர்தல் ஆணையம் வந்து கிட்டத்தட்ட வந்து மாத சம்பளமே பாஜக போடுவாங்க போல தெரியுது.
ஓபிஎஸ் பின்னாடி பலாப்பழத்தோட ரெடியா தான் இருக்கிறாரு.
சரியாக தான் இருக்காரு.
எப்பனாலும் உள்ள சீனுக்குள்ள வர்றதுக்கு ரெடியா தான் இருக்கிறாரு.
ஆமாம், பலாப்பழ மாலை வேற போட்டாங்க edapadi க்கு. அதனால் எப்போ வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம்.
ம்.
ஸோ அந்த வகையில் வந்து edapadi போடக்கூடிய அரசியல் கணக்கு கணக்குகளை வந்து ஒரே இரவில் வந்து முடித்து கட்டக்கூடிய வல்லமை பாஜகவுக்கும் amitshah வுக்கும் உண்டு.
பாஜகவுக்கு உண்டு உண்டு.
அமி
அதை இங்க செயல்படுத்துறதுக்கு தினகரனும் இருக்கிறாரு.
அவர் ஆமாம், பாஜகவையோ amitshah வையோ எதிர்க்கக்கூடிய ஆற்றல் திமுகவுக்கு மட்டும்தான் உண்டு.
அமி
edapadi க்கு சுத்தமா கிடையாது.
ம்
கடைசியாக இதை சொல்லி முடிச்சிருவோம். edappadi palanisamy சொல்றது என்னன்னா, BJP யோட நாங்கள் கூட்டணி சேர்ந்தது ஸ்டாலின் வந்து நிம்மதியாக இல்லை, பயப்படுறல, அப்படி இப்படின்னா ஒரு
சந்தோஷமா இருக்காரு. ஆக்சுவலா
ஓரணியில் தமிழ்நாடெல்லாம் தேவையே இல்லை. இவர் ஏன் தேவையில்லாம கட்சிக்காரனை பிரார்த்தனை வாங்குறாருன்னு தெரியல.
ஆக்சுவலா சந்தோஷமா இருக்கிறாரு.
அதெல்லாம் விட்டுட்டு இவர் admk BJP அலையன்ஸ் அடைஞ்சாவே நீங்க என்னன்னா மாத்தி மாத்தி பேசுங்க.
ம். admk BJP அலையன்ஸ் இருக்கணும், ஆர் என் ரவி திருக்குறளை தப்பு தப்பா பிரிண்ட் பண்ணணும்,
ம் ம்
ம்
இது எல்லாமே நடந்துகிட்டு இருந்தாலே அது திமுகவுக்கு சாதகமான ஒரு தேர்தலாக தான் அமைய போகுது.
ம் ம்
அது கணிப்புகளும் கூட அந்த மாதிரி தான் வந்துகிட்டு இருக்கு. மூட் ஆஃப் the nation இதெல்லாம் பார்த்தோம்னா நம்ம தொடர்ச்சியாக பார்த்தோம்னா அந்த மாதிரி தான் வந்துகிட்டு இருக்கு.
ம் ம்
ரொம்ப ஒரு இதுதான் ஒரு சொற்கள் தான். நம்ம மீண்டும் ஒரு ம மருத்துவர் இடையிலன்னு சொன்னதுதான். இந்த ஓரணியில் தமிழ்நாடு சொல்கிறாப்ப இல்லை, இந்த டிரைவில் வந்து நம்ம கண்டுபிடிச்ச விஷயம், முதல் முறையாக ஒரு திமுக ஆட்சிக்கு, பொதுவாக ஆளுங்கட்சியாக யார் இருந்தாலும் சரி, திமுக ஆட்சி மட்டும் கிடையாது, ஒரு நான்காவது ஆண்டில் நான்காவது ஆண்டு கடந்த நிலையில் ப்ரோ இன்கம்பன்சியை ஃபீல் பண்ணுற ஒரே ஒரு கவர்மெண்ட்டாக முதல் முறையாக இருக்கிறது அப்படிங்கிறதான் இந்த ஓரணியில் தமிழ்நாடு கொடுத்துருக்கூடிய ரிசல்ட்டு.
ம். ம். கவர்மெண்ட்டாக அது. ம்.
இன்னைக்கு காலையில் சிஎம் வந்து மாவட்ட செயலாளர் கூட்டம், திமுக தலைவர் வந்து இது பண்ணுறாரு. கூட்டம் ஆரம்பித்ததே பதினொன்று பத்துக்கு தான். பத்தரை மணிக்கு வந்து ஒரு புதிய தலைமுறையில் நியூஸ் போடுறான், மாவட்ட செயலாளர்கள் சரியாக செயல்படாத மாவட்ட செயலாளர்களை நீக்குவேன் என்று முதல்வர் ரொம்ப கடுமையாக சொன்னார்.
ம். வழக்கமா கிச்சன்ல தானே வாய் வைப்பாங்க, என்ன
நான் அந்த ஏரியாவில் தான் சுற்றிக்கிட்டு இருந்தேன்.
எங்க கிச்சன்லயா?
இல்லைப்பா, இது அந்த ஏரியாவில் கூட்டம் நடந்தாங்க.
அண்ணா. ம்
என்ன கூட்டமே பதினொன்று பத்துக்கு தான் அடங்குது, பத்தரை மணி என்னடா அப்படிங்கிற மாதிரி இவங்க டுமாரோ நெவர் டைஸுங்கிற மாதிரி படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க இவங்க.
அதுக்குள்ள ம்.
ம்
ம்
இதுக்கு முன்னாடி admk ல பிரச்சனைகள்லாம் வந்திருக்கு.
ம்
அப்பெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா admk ல இருந்து பிரிஞ்சு போகக்கூடிய தொண்டர்கள், தலைவர்கள் வந்து நேரடியாக நேரடியாக கட்சியை விட்டு கட்சி மாறுறது இதெல்லாம் ஓகே.
தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா காத்துக்கிட்டு தான் இருப்பாங்க, இதெல்லாம் சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு. எம்ஜிஆர் இறந்த காலத்துல இருந்து நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதிமுக தொண்டர்கள் வந்து அந்த கட்சிக்கு அந்த சின்னத்துக்கு விசுவாசமான தொண்டர்கள் தான். ஆனா இப்போ நம்ம பார்க்குறோம், அந்த காட்சியை பார்க்குறோம், எல்லா இடங்களிலும் கிளை அளவுல அப்படியே முறிச்சிட்டு முறிச்சிட்டு வந்து திமுகவில் ஜாயின் பண்ணக்கூடிய காட்சியை தான் பார்க்குறோம் நாம.
அதுதாங்க நடக்கும், அதுதான் நடக்கும். நீ நீங்கள் வந்து ஒரு தலைவர்கள் தவறான முடிவுகள் எடுக்கும்போது பார்ட்டி இப்படி தான் வந்து டிசால்வ் ஆகும்.
ம்
அது டிசால்வ் ஆகிற பார்ட்டி என்ன ஆகும்னா, நீ இது வரைக்கும் ரைவலரியே நீ யாரை காட்டினியோ அவங்க வருவாங்க.
ம்
நீ வந்து ஒரு நீ கூட்டணியாக வச்சுருக்க எதுக்கு போகாது. பாஜக அந்த தவறு தான் பண்ணுறாங்க. அதிமுக கரைஞ்சி நம்மகிட்ட வரும்னு நினைக்கிறாங்க.
ம்
அதிமுக கரைஞ்சால் அது திமுகவை நோக்கி தான் வருங்கிறது தான் வந்து ஃபிசிக்ஸு, தமிழ்நாட்டினுடைய ஒரு பொலிட்டிக்கல் ஃபிசிக்ஸ்னு பார்த்தோம்னா.
ம்
ஏன்னா அதிமுக திமுக தான் ரைவலரி, இயற்கையான ஈர்ப்புங்கிறது ஆப்போசிட் சைடு தான் இருக்கும்.
ம்
உன் கூட அவன் எப்படி வருவான்? நீ தான் இப்போ அவன் அவன் பொழப்பையே கெடுக்கிற. நான் வந்து ஜெயலலிதாவுக்கு தண்டனை கொடுக்கப்பட்ட ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு
கடைசி
ம்
அந்த பதினாறு அந்த தண்டனை கொடுக்கப்பட்டுச்சு இல்லையா?
அது அது தேர்தல்
கொடுக்கப்பட்ட போது வந்து போயஸ்காரனை கடந்து போயிட்டு இருக்கும்போது அந்த பின்னி சாலை வாசல்னு ஒரு காவி வேஷ்டி கட்டிய ஒருத்தர் வந்து ஒரு ஒரு நபர், ஒரு தொண்டர் வந்து கோஷம் போட்டுட்டு இருக்காரு, பா பாஜக ஒழிக, பாசிச பாஜக ஒழிகன்னு.
ம்
அதிமுக தொண்டு தோளில் இருக்குது.
ஒரு சுயமரியாதை இருக்கக்கூடிய ஒரு தொண்டனா இருந்திருக்கிறாப்புல.
நான் ஆச்சரியமாக பார்த்துட்டு போனேன்.
ம் புரிஞ்சிருக்கான்.
அவன் வந்து அன்னைக்கு வந்து கரெக்டாக புரி புரியுது அவனுக்கு யாருன்னு.
ம் ம்
அதாவது நமக்கு கூட தெரியல, ஒரு தீர்ப்பு வந்திருக்குன்னு தான் தெரிஞ்சதே தவிர அந்த தீர்ப்பு குன்காவனுடைய தீர்ப்பு அப்படின்னா அந்த அந்த தீர்ப்பு வந்துக்கான அவன் வந்து அவனுடைய கோபம் எதை நோக்கி திரும்புது அப்படிங்கிறது தான் விஷயம். அதை தான் வந்து நம்ம அதில் பார்க்க வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால் பாஜகவினுடைய ஆசை ஒரு கட்சியை அப்படியே கரைச்சி நம்ம டம்ளரில் ஊற்றி குடிச்சிடலாங்கிறதெல்லாம் வந்து வாய்ப்பே இல்லை தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும்.
Edappadi Palanisamy பேசுகிற இது இருக்குது, அறிக்கையெல்லாம் இருக்குல்ல, அதுக்கு அவருக்கு எப்படி பேக் ஃபயர் ஆக போகுதுன்னு தெரில. கரூரில் வந்து முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி சொன்னது என்ன அப்படின்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்ததும் பொறுப்பேற்றதும் உங்களால் மணல் அள்ள முடியும் அப்படின்னு சொன்னது வந்து மாடு வச்சு மாட்டு வண்டியில் ஏற்றுவாங்கல்ல அந்த மணல்காரங்க, அவங்க தான் அங்கே மெஜாரிட்டி.
ம்
இப்போது இவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு பிர செந்தில் பாலாஜி பேரை சொல்லாமல் இந்த மாதிரி அவர் சொன்னார், அதுலேருந்து வந்து மணல் எல்லாம் கொள்ளை போகுது அப்படின்றப்போ, அப்போ நீ வந்தால் அந்த திருப்பி அந்த மணல் அள்ளக்கூடிய மாட்டு வண்டி தொழிலாளர்களின் வயிற்றில் அடிப்பாய் அப்படின்ற கேள்வியை கரூரில் திமுக பிரச்சாரம் பண்ணால் அது யாருக்கு சாதகமாக முடியும், யாருக்கு பாதகமாக முடியும்?
கரெக்டு.
ஏங்க நான் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா தருவேங்கிறானே.
ம் ம்
BJP இப்போ மகாராஷ்டிராவில் ஆட்சிக்கு வந்தாங்க இல்லை, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவான்னு சொல்லி முன்தேதிக்கிட்டு அறிவிச்சு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட்லேருந்து அறிவிச்சு நவம்பர் தேர்தலுக்காக வந்து முன் முன்தேதிட்டு பணத்தை கொடுத்தாங்க ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவான்னு சொல்லி அனைத்து பெண்களுக்குன்னு.
ம் ம்
இது அப்போ அப்படியே இப்போ வந்து செவன்ட்டி பர்சன்ட் கட் பண்ணி தேர்ட்டி பர்சன்ட் ஆக்கி ரூபாயும் வந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாயை வந்து ஆயிரம் ரூபாய் ஆக்கி விட்டாங்க, ஆயிரம் ரூபாய் ஐநூறுரூவாய் ஆக்கி விட்டாங்க.
ம்
இன்றைக்கி மொத்தத்துக்கு வந்து மிகப்பெரிய ஃபோர்ஜரியை வந்து ஒரு பண்ணியிருக்காங்க, மக்களை ஏமாற்றக்கூடிய திட்டத்தை இப்போ பண்ணியிருக்காங்க.
அதாவது எடப்பாடியோ அந்த கூட்டணி BJP சொல்லக்கூடிய கூட்டணி ஆட்சியோ வரும் பட்சத்தில், வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது, வரும் பட்சத்தில் இங்கு மகளிர் உரிமை தொகை போக போகுது, விடியல் பேருந்து போக போகுது. இது எல்லாத்துக்குமே வந்து BJP அகென்ஸ்டான ஒரு பார்ட்டி தான் அது.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தல் அறிக்கையிலே அதிமுக வந்து மாசத்துக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா தருவோன்னு இருக்கு.
ம்
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எலெக்ஷன்ல எந்த கட்சி கூட்டணி ஜெயிச்சுது? நீ தந்தியா?
ம் ம்
ம்
நீ தரல. நீ தரலன்ற உன் மேல உள்ள ஆட்சியில தானே இருந்த.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் ஆட்சியில இருந்த. ம்
ஆ
இந்த அதில் வந்து ஜனவரி மாதமும் பிப்ரவரி மாதமும் ரெண்டு மாதம் பணம் கொடுத்தேன். டேட் அறிவிக்கிற வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில்.
ஆ ஆ அது கோவிடுக்கு பொங்கல் இது.
ஆஹா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பத்தொம்போதில் ஏழைகளுக்குன்னு சொல்லி இப்போ இப்போ அதாவது ரேஷன் கார்டில் வந்து வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவருக்குன்னு சொல்லி பணம் கொடுத்தாப்புல.
ம் ம் ரெண்டு மாசம் நிப்பாட்ட.
ரெண்டே மாதத்தில் நிப்பாட்டாப்புல.
ம்
எலெக்ஷன் ரிசல்ட் வேறு கு குனியை விட்டு குப்புற போட்டு குத்தி விட்டுருச்சா, அதுக்கப்புறம் அந்த பேச்சே எடுக்கலை.
ம் இதுதான் எடப்பாடியின் டேஷ் டேஷ் வாக்கு.
ஆமாம், ஆகவே
இந்த முறை திமுகவுக்கான வாய்ப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒண்ணு தேர்தலுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய வெற்றியை, ஒரு வரலாற்று வெற்றியை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து
ம்
அதான் இந்த ஒரு ப்ரோ
அதான் இவரே வந்து இப்போ பிரச்சாரம் பண்றாரு.
வழங்கியிருக்காங்க.
ஏதாவது ஒரு எதிர்க்கட்சி தலைவர் ஒரு ஸ்டேட்டோட பாலிசியை பத்தி பேசுவானா?
விலாவரியா இந்த முகாமுக்கு போனீங்கன்னா நீங்கள் வந்து இந்த நாற்பத்தாறு
விழா பேசுவாங்க. என்னமோ லேகிய விற்கிற மாதிரி விற்கிறியா? வீடியோ எடுத்து போட்டாங்க எல்லா.
அதாவது நான்கு ஐஏஎஸ் அதிகாரிகள் வந்து முதலமைச்சர் வந்து அரசின் செய்தி செய்தி தொடர்பாளர் நியமிச்சிருந்தார்.
அதெல்லாம் தப்பு.
அதை விட அது கூடுதலாக வந்து எதிர்கட்சி தலைவரையும் நியமிச்சாருங்கிறது வந்து அது ரகசியமாக வெளியில் வரல. அந்த ஜியோ அது வந்து ரகசிய ஜியோவாக இருக்குது.
ம் ம்
அதனால தான் இவர் வந்து ஊர் ஊராக போய் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்காரு.
ம்.
Boomer.